ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நம்ம கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய நம்ம போத்தீஸில் பார்க்க போகிறோம். டெய்லி நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆஃபர் வந்து சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கூப்பன் தராங்க. அதை வச்சு நமக்கு டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு கூப்பன் கொடுத்துட்ருக்குறாங்க. அதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கி அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நமக்கு இப்போ வந்து பார்க்குறதெல்லாம் வந்து செமி பட்டுமா. இதெல்லாமே சூப்பராக இருக்குமா. சாரீஸு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர் கலெக்ஷன்ஸ்மா இதெல்லாமே. பாருங்கள், நமக்கு பட்டு சாரியே தோத்துருமா, அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து இவ்வளோ ரேட்டு கம்மின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு சாண்டிலில் வந்து நல்ல ஒரு டார்க் ப்ளூ பாருங்கள். ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அந்த கலர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமா. அதில் ஒரு சாரீ ஒண்டி பிரித்து காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நமக்கு வந்து எவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம பட்டு சேலை வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு 2 சேலை 3 சேலை வாங்கி கட்டிடலாமா. எல்லா கலரும் வாங்கி கட்டிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். லாவெண்டருக்கு பாருங்கள், அதுக்கு வந்து நமக்கு சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. இதையும் பிரித்து காமிக்க சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், லாவெண்டர் கையில் கீழே வந்து லைட்டாக இருக்குது, மேலே கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஃபுல்லாகவே ஜரியில் லைன் கொடுத்து டிசைன் கொடுத்து பார்ட்ரு வந்து கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு நமக்கு சாண்டலில் வருது. சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆஃபர் ரேட்டில் வருதுமா. 2505 ரூபாய்க்கு 2 சேலைம்மா. பாருங்கள் எவ்வளோ நமக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க சாரீஸ் எல்லாம். கிறிஸ்மஸ் நியூ இயர் கலெக்ஷன்ஸ்மா இதெல்லாமே நமக்கு buy one get one sarees எல்லாம் இதெல்லாமே கொடுக்குறாங்க. 2505 ரூபா. அதுக்கு 2 சேலை எடுத்துக்கலாமா. இதுலேயே வந்து உங்களுக்கு 1900 ரூபா கூட போட்டிருக்காங்க. அதுலேயுமே 2 சேலை இருக்குது. இந்த செக்ஷன்லேயே தாம்மா இருக்குது. போத்தீஸில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே இந்த பட்டு சாரீ செக்ஷன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தனியாக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு 2500க்கு ஸோ 2 சாரீ பாருங்கள். நல்லா ஒரு பீச்சு கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிங்க்கு, அந்த பிங்க்கில் க்ரீனில் கொடுத்துருக்காங்க பார்டரும் பல்லுவும் ப்ளவுஸும் சூப்பராக இருந்துச்சுமா. பீச்சு கலர்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2-3 கலர்ஸு மிக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் பாருங்கள், ப்ளூ கலர். இதெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா. கிளாத்து பார்த்திங்கன்னா தொட்டோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா ப்ளூக்கு பாருங்கள், நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீஸு.
இப்போ உங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவலுன்றதுனால உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி சாரீஸ் தான் நிறைய எடுக்கிறாங்க. எல்லாமே இது கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. அதிலே பாருங்கள், சைடில் பாருங்கள், தெரியுது பாருங்கள். நல்ல ஒரு சாண்டலுக்கு லாவெண்டர் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து கூப்பன் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு 500 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே போதுமா, கூப்பன் கொடுத்துருவாங்க. அதை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோன்னா பிப்ரவரி மாதம் நம்ம வந்து அந்த கூப்பனை கொடுத்துட்டு நம்ம வந்து திருப்பி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இந்த மாதிரி ஆஃபர்லாம் போயிட்டுருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. போத்தீஸில் வந்து இந்த மாதிரி ஆஃபர் சாரீஸு ஃபஸ்ட்டு பாருங்கம்மா. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேறு சாரீஸ்க்கு போங்க. நான் எப்பயும் சொல்கிறது தான் இது. ஆஃபர் சாரீஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஒரு சில சாரீ தீந்துருச்சு அப்படி தீர போகுது அப்படின்னா தான் 1-2 பீஸ் மாத்திரம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே வச்சுருக்காங்க. கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன். நல்லா பாருங்கள், ஒரு ஆரஞ்சில் வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குதுமா. இந்த ரேட்டுக்கு இந்த சாரின்னு சொல்லி நீங்கள் சொன்னாதாம்மா தெரியும். அவ்வளோ வந்து சாரீ சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி ஃபுல்லாக ஜரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த சாரீஸ் எல்லாம். நல்ல ஒரு கல்யாணப்பட்டு சாரீ மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா மடிப்பெல்லாம் கூட நம்ம வச்சு கட்டினோன்னா அப்படியே மடிஞ்சு நல்லா கட்டலாம்மா. அவ்வளோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நமக்கு கையில் மடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா வரும். இதுவும் பாருங்கள், இந்த சாரீ என்னால் தூக்க முடியல, அவ்வளோ சாஃப்ட்டு. நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூவில் வந்து டார்க் ஆனந்தா ப்ளூவில் வந்து பிங்க்கு கலரில் உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக வருது, கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கட்டினோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்மா இந்த கலர்ஸ் எல்லாம். இது பாருங்கள், இது ஒரு மாதிரி டிஸ்டம்பர் க்ரீனு. ஸோ அதுக்கு வந்து நல்லா ஒரு ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸும் பல்லும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், க்ரீன் பாருங்கள், நல்ல ஒரு டார்க்கு க்ரீனு. அதுக்கு லாவெண்டரில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய சாரீ வந்து பட்டு சாரியில் வந்து ஃபேன்சி பட்டு, அதுக்கப்புறம் இளம்பிள்ளை பட்டு, இந்த மாதிரி சாரீஸ் நிறைய வந்து இறக்கியிருக்காங்கம்மா போத்தீஸில். எல்லாமே வந்து இதெல்லாம் செமி பட்டு. இது பாருங்கள், நல்லா வந்து ஒய்லெட்டுக்கு வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
க்ரீன்லேயே பாருங்கள், எத்தனை க்ரீன் பாருங்கள், லைட் க்ரீன், டார்க் க்ரீன். இது நல்ல ஒரு பீச் கலரில் வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்களேன். பார்ட்ரு பெருசாக வந்திருக்கு. நல்ல ஒரு பீச் கலர் தான் இது. டிசைன் பாருங்கள், பூ டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ஜரியில் அவ்வளோ அழகாக இருக்குதும்மா. இப்போ பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம ஒரு 2-3 கலர் கூட வாங்கி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு வேணுன்றப்ப நம்ம வாங்கி கட்டிக்கலாம் பாருங்கள். ரேட்டும் கம்மியாக இருக்குங்களா? நம்ம ஒரு 50,000, 40,000, 25,000த்துக்கெல்லாம் எவ்வளோ இந்த மாதிரிலாம் சாரீஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலர், காப்பி தூள் கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து மெரூனில் வந்து உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜரி வந்து அதில் பளிச்சுன்னு இருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி, எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு காமிச்சிடலான் தான் உங்களுக்கு நான் பொறுமையாக எடுத்து எல்லாமே உங்களுக்கு இந்த சைடு உள்ளது எல்லாமே உங்களுக்கு ஒன்று விடாமல் நான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. இதில் நல்ல ஒரு எல்லோ கலர்மா. எல்லோன்னா அடிக்கிற எல்லோ கிடையாது, ஒரு மைல்டான எல்லோ. இது பாருங்கள், நல்ல ஒரு ஆஷ் ப்ளூ, ப்ளூலேயே ஆஷாக இருக்கும், ஆஷ் கலர் கலந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. 2000 அதில் ரெண்டு சேலை தாம்மா உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி சிலது மாத்திரம்தான் உங்களுக்கு வந்து 1905க்கு ரெண்டு சேலை வருமா. இது பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு 1905 5க்கு 2 சாரீ பாருங்கள். நல்ல ஒரு மைல்டான பச்சைக்கு வந்து டார்க் பச்சையில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குதுமா சாரீ. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டம் போட்டிருக்காங்கம்மா. இந்த கட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. பொடி கட்டம் கொடுத்துருக்காங்க அந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டம் தெரியுதுங்களா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கட்டத்துலேயே உங்களுக்கு ஜரி லைன் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லெமன் எல்லோக்கு நல்லா தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு 1900 ரூபாய்க்கு ரெண்டு சாரிம்மா. உங்களுக்கு வந்து 950 ரூபாய் என்னமோ வரும் ரேட்டு. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து இப்போ காமிக்கிற சாரீ வந்து சாரிம்மா, இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு 905 ரூபாய். அதில் ரெண்டு சாரீ உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் சாரீஸ்மா. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆனந்தா ப்ளூ பாருங்கள். ஆனந்தா ப்ளூவில் வந்து நல்ல ஒரு ஜரி பாருங்கள், அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. காப்பர் ஜரி கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பல்லு கட்டம் வந்து நல்ல ஜரி கட்டம் சூப்பராக தெரியுதுமா அதில். இது ரெட் கலர் சாரீ, அதில் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லு. இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.